வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Garmin gpsmap அறுபத்தி நாலு எஸ்டி ஓகேங்களா. இந்த செட்டை நீங்கள் வாங்கினீங்கன்னா இதில் என்னென்ன செட்டிங்ஸ்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ யாரெல்லாம் இந்த செட் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் இப்போ தான் புதுசாக வாங்குறீங்க, ஒரு செட்டிங்ஸ் பண்ணணும், இல்லை பழசுலேயே செட்டிங்ஸ் தப்பாக இருக்குது அதை பண்ணணும், இல்லை வாங்கி வச்சுட்டு செட்டிங்ஸே பண்ண தெரியாமல் இருக்கேன், அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆன் பண்ணணும் உங்களுக்கு இந்த ஸ்க்ரீன் வருதுல, இந்த ஸ்க்ரீனில் வச்சு நீங்கள் கொயட் கிளிக் பண்ணால் ஒவ்வொரு ஸ்க்ரீனாக வரும். அதாவது ட்ரிப் கம்ப்யூட்டர், காம்பஸ், மேப்பு எதில் வச்சுட்டு என்ட்ரு கொடுங்களோ அந்த ஸ்க்ரீன் வந்துடும். இல்லையா ரெண்டு டைம் மெனு கொடுத்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி மெனு ஸ்க்ரீன் வரும். மெனு ஸ்க்ரீனில் செட்டப் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த செட்டப் வச்சு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டாகவே சிஸ்டம் இருக்குதுங்களா. சிஸ்டமில் என்னென்ன வரும்னா இதில் உங்களுக்கு முக்கியமானது லாங்குவேஜ். சில பேர் வந்து ஏதாவது ஒரு லாங்குவேஜை செலக்ட் பண்ணிவிட்டு எப்படி மாற்ற தெரியாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு லாங்குவேஜ் செட் ஆகிட்டுனா அது என்ன வாசிக்கிறது, எங்கே இங்கிலீஷ்ன்னு இருக்குது, எங்கே லாங்குவேஜ்ன்னு இருக்குன்னு தெரியாது. அவங்க நம்ம வீடியோ பார்த்தா அவங்க தாராளமாக எடுத்து வச்சிடலாம். மூணாவதாக இருக்கும் லாங்குவேஜ். இதில் வச்சு கிளிக் பண்ணால் உங்களுக்கு லாங்குவேஜ்னு ஒரு ஆப்ஷனு இங்கிலீஷ்னு வரும் பாருங்கள். ஸோ இங்கிலீஷில் வச்சு நம்ம என்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த டிஸ்பிளேல என்னென்ன வரும்னா பேக் லைட் டைம் அவுட். அதாவது நீங்கள் வந்து இப்போ பேக் லைட் டைம் அவுட்டுன்னு இருக்குங்களா, இதில் ரெண்டு நிமிஷம் வச்சுருந்தோம்னா இப்போ நான் லைட் ஆன் பண்ணேன்னா ரெண்டு நிமிஷத்தில் ஆஃப் ஆயிரும். இல்லை பதினஞ்சு செகண்ட் போதும்னா பதினஞ்சு செகண்டில் வச்சு என்டர் கொடுத்துக்கலாம். இல்லை எனக்கு எப்போதுமே ஆனில் இருக்குன்னா ஸ்டேஜ் ஆனில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எனி டைமுமே ஆனில் இருக்கும், நீங்கள் லைட்டை ஆன் பண்ணிட்டீங்கன்னா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ்ன்னு இருக்குதுங்களா, மோட் அண்ட் செட்டப்னு. இதில் வந்து மோடில் வந்து ஆட்டோ வச்சுட்டா நைட்டு வந்து பிளாக் கலரில் மாறிடும், பகலில் வந்து இந்த மாதிரி என்ன கலரில் இருக்கோ அது வரும். நீங்கள் இந்த கலரை சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சாலும் நீங்கள் ஒவ்வொரு கலரை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ டே கலர் வேணும், பேக்ரவுண்ட் கலர் வேறு வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி இங்கே ஏதாவது ஒரு கலர் கலரை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அது மாதிரி நைட்டோட பேக்ரவுண்ட் கலரையும் இங்கே வந்து செலக்ட் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி ஒரு கலர் செலக்ட் பண்ணுறதுக்கான மெத்தடு இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் இது தேவையில்லை, டோன் தேவையில்லை. டோன்லாம் என்னென்னா இப்போ நான் கிளிக் பண்ணும்போது ஒரு சவுண்ட் வருதுல, அதையெல்லாம் ஆஃப் பண்ணுறதுக்கு அது ஒரு முக்கியமான செட்டிங்ஸ்லாம் கிடையாது. அடுத்து மேப்பு தெரியுதுங்களா. ஸோ மேப்பில் வச்சு என்று கொடுப்போம். மேப்பில் ஒரு முக்கியமான செட்டிங்ஸ் என்னென்னா ஓரியன்டேஷன். அதாவது என்னோடய போட்டு இங்கே இருக்குது, நான் எப்போ போனாலும் எனக்கு ஸ்ட்ரைட்டாக தான் போகணும், இங்கேருந்து வரக்கூடாது, இப்படி வரக்கூடாது, தலைகீழ போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ஓரியன்டேஷனில் ட்ராக் அப் வச்சுக்கிறேங்க. நார்த் அப்பு வைக்கக்கூடாது ஓகேங்களா. ஸோ ட்ராக் அப் தான் கரெக்டான செட்டிங்ஸு. அடுத்து டேட்டா ஃபீல்டு. இப்போ வந்து பாருங்கள் மேப் ஸ்க்ரீனில் எத்தனை டேட்டா இருக்குன்னு பாருங்கள். இப்போ மேப்பில் பார்த்தா ஒரே ஒரு டேட்டா தான் இருக்குது. அதாவது மேலே ஃபீல்டு எனக்கு வந்து ஒன்று பத்தலை, ரெண்டு வேணும், நாலு வேணும்னா இந்த ஸ்க்ரீனில் வச்சு அங்கே போயும் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அந்த செட்டப்பில். இல்லை இதில் வச்சு ஒரு டைம் மெனு கிளிக் பண்ணி செட்டப் மேப்பில் தெரியுதுங்களா டேட்டா ஃபீல்டுன்னு வந்துருச்சா. இதில் ஒன்றுக்கு பதிலாக ரெண்டு வச்சா ரெண்டு வந்துடும். இப்போ பாருங்கள் ரெண்டு வந்திருக்கும் ஓகேங்களா. இந்த செட்டிங்ஸை மேப் ஸ்க்ரீனில் வச்சு மெனு கிளிக் பண்ணி செட்டப் மேப்லேயும் பண்ணலாம். அப்படி இல்லையா ரெண்டு டைம் மெனு கொடுத்து செட்டப்பில் போய் இங்கே மேப்லேயுமே பண்ணலாம். இப்போ பாருங்கள் ரெண்டுன்னு சொல்லிட்டு இருக்கும். இங்கேயுமே சேம் அங்கே என்ன வருதோ அதே தான் இங்கேயும் வரும். அடுத்து ட்ராக்கு இங்கே ஒரு முக்கியமான செட்டிங்ஸ் என்ன இருக்கும்னா, நம்ம போடுற ட்ராக்கை வந்து ஆஃப் பண்ணுறதுக்கு. இப்போ பாருங்கள், ட்ராக்குன்னு இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன, ட்ராக் லாக்கில் வந்து ரெக்கார்டு ஷோ ஆன் மேப்னு இருக்குது. ஆனால் ரெக்கார்டு மெத்தடு ஆட்டோ இருக்குது. ஸோ இதில் வந்து ட்ராக் லாக்கில் வந்து ரெக்கார்டுக்கு பதிலாக நீங்கள் டு not record வச்சா தான் ட்ராக் வந்து ஆன் ஆகாது, எப்போதுமே ஆன்லேயே இருக்காது. உங்களுக்கு தேவைப்பட்ட நேரம் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணுறதுக்கு ரெக்கார்டு ஷோ ஆன் மேப் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெக்கார்ட் ஆகிட்டு உங்களுக்கு மேப்பில் வந்து காட்டிடும். அடுத்து ரீசெட்டு. ரீசெட்டுன்னு உங்களுக்கு முக்கியமான செட்டிங்ஸ் எல்லாமே இப்போ வந்து தப்பு தப்பாக இருக்குது. நான் வந்து கம்பெனிலேருந்து வந்ததை ரொம்ப மாற்றிட்டேன், எனக்கு செட்டிங்ஸே எல்லாமே தப்பாக காட்டுதுன்னா இங்கே வந்துட்டு ஃபஸ்ட்டு இருக்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணால் டேட்டா மட்டும் ரீசெட் ஆகும். ரெண்டாவது இருக்கிறது வே பாயிண்ட் மட்டும், மூணாவது இருக்கிறது ட்ராக் மட்டும், நாலாவதாக இருக்கிறது உங்களோட டேட்டா செட்டிங்ஸு சம்மந்தமாக இல்லாத தவிர்த்து டைமிங்கு டேட்டா எல்லாமே ரீசெட் ஆகும். லாஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் இருக்கா, ரீசெட் ஆல் செட்டிங்ஸ். இது என்ன ஆகும்னா உங்களுக்கு கம்பெனிலேருந்து வந்த மாதிரி ஆயிரும். உள்ளே உங்களுக்கு வே பாயிண்ட்டு, ரூட்டு, ட்ராக் எது சேவ் பண்ணி வச்சுருந்தாலும் எல்லாமே போயிடும். தெரியுதுங்களா? ஸோ அந்த ரீசெட் கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டைம் யோசிச்சுட்டு தான் நீங்கள் வந்து எஸ்ஏ கொடுக்கணும். இந்த ரீசெட் இங்கே இருக்கும். அடுத்து யூனிட் முக்கியமான செட்டிங்ஸு. இங்கே எல்லாருமே சில பேர் எனக்கு மைலேஜ் வேணும், நாட்டிக்கல் வேணும், மீட்ரு வேணும்னு கேட்பீங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு டிஸ்டன்ஸில் நாட்டிக்கல் வச்சா நாட்டிக்கல் ஒர்க் ஆகும். மைலேஜ் வச்சு வேணும்னா உங்களுக்கு மூணாவதாக வைக்கலாம். யார்ட்ஸ் வேணும்னா நாலாவதாக வைக்கலாம். எது தேவையோ அதில் வச்சுக்கிறோங்க, ஓகேங்களா? அடுத்து டெப்த்து வந்து பாதம்ஸ்ன்னு இருக்குது. இங்கேயுமே பீட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் பாதம்ஸ் வச்சுக்கிறீங்க. ஏன்னா நம்ம ஆழம் வந்து பாதம்ஸ் தான் பார்ப்போம். அடுத்த முக்கியமான செட்டிங்ஸ் என்னென்னா டைமு. இந்த டைமில் வச்சு என்ட்ரு கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக பன்னிரெண்டு மணி நேரம் இருக்குது. அடுத்து வந்து பாம்பேன் இருக்குது. இந்த மாதிரி செலக்ட் பண்ணிட்டீங்கனாலும் உங்களுக்கு வந்து டைம் வந்துடும். அப்படி இல்லையா இந்த டைம் ஜோனில் பாம்பேல பதிலாக ஆட்டோமேட்டிக் வச்சாலும் உங்களுக்கு சேட்டலைட்லேருந்து டைம் எடுத்து கரெக்டாக இந்தியாவோட டைம் வந்துடும், ஓகேங்களா? அப்படி வரலைன்னா நீங்கள் பாம்பே வச்சுருங்க. இந்த பாம்பே வச்சு என்ட்ரு கொடுத்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும். அடுத்து வந்து பொசிஷன் ஃபார்மட். பொசிஷன் ஃபார்மட் எப்போதுமே இதுதான் இருக்கணும். ஹச் மூணு டைம் டி, ரெண்டு டைம் எம், மூணு டைம் எம் இருக்கணும். இங்கே எயிட்டி ஃபோர் இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் உங்களோட மார்க்கும் மற்றவங்களோட மார்க்கும் சேமாக இருக்கும். இல்லைன்னா பொசிஷன் தப்பு தப்பாக காட்டும். அடுத்து சொல்லிக்கிற மாதிரி ஒரு முக்கியமான விஷயங்கள் அவ்வளோவா கிடையாது. இந்த செட்டிங்ஸை நீங்கள் பண்ணியிருந்தாவே அறுபத்தி நாலு எஸ்ஸை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணலாம். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான செட்டிங்ஸ், ஓகேங்களா? ஸோ இந்த செட்டிங்ஸ் வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அறுபத்தி நாலு வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. பாய் மக்களே.